அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருப்புகழ். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். தலைமயிர் கொக்கு கொக்கனரைத்து என்ற பாடல். இதன் சந்தம் மிக அழகாக அற்புதமாக அமைந்துள்ளது. தனதன தத்தத் தத்தன தத்தத் தனதன தத்தத் தத்தன தத்தத் தனதன தத்தத் தத்தன தத்தத் தனதான என்ற சந்தத்தில் அமைந்துள்ளது. இந்த பாடலை பாடுபவர் அமெரிக்காவைச் சேர்ந்த குருஜி சங்கர் ஐயர் அவர்கள். பாடலை கேளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தலைமயிர் கொக்கு ஒக்கனரைத்து கலகலன பற்கட்டது விட்டு தளர் நடைப்பட்டு தத்தடியிட்டு தடுமாறி தடிகொடு தத்தி கக்கல் பெருத்திட்டு அசனமும் விக்கி சத்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றி பலகாலும் திலதையில திட்டொக்க எரித்த திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடி துற்றுய்த்துடல் செத்திட்டு உயிர் போமுன் திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்றி திருவடியை பற்றி தொழுதொற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தாராய். கலனை விசேத்து பக்கரையிட்டு புறவி செலுத்தி கை கொடு வெற்பை கடுக நடத்தி திட்டென எட்டி பொருஷூரன் கனபடை கேட்டு தட்டற விட்டு திரைக்கடலுக்குள் புக்கிடையற்றி களிமயிலை சித்திரத்தில் நடத்தி பொறுகோவே. குலிசன் மகட்கு தப்பியும் மற்ற குறவர் மகட்கு சித்தமும் வைத்து குளிர்தினை மெத்த தத்து புனத்தில் திரிவோனே.
கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் விளைத்து தற்பரமுற்று குலகிரியில் புக்குற்றுரை உக்ர பெருமாளே. திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்றி திருவடியை பற்றி தொழுதொற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தாராய்.